sivamangalam. எண்ணி துணிக கருமம், எண்ணி துணிக, துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. வான் பொய்த்தாலும் தான் பொய்க்கா வள்ளுவம் உரை செய்த தமிழ் திருமறை இது கேளீர். எண்ணி துணிக கருமம், அதாவது எந்த செயலையும் அங்கு எதுவாக இருந்தாலும் சரி, எண்ணி துணிக, எண்ணிக்கொண்டே இரு. முழுசா அத்தனை கோணங்களையும், எத்தனை கோணங்கள் உள்ளதோ அத்தனை கோணங்களையும் அத்தனை விதத்தில் ஆழ அகல நுண் தன்மையில் சிந்தித்து விடுங்கள். ஏன்னா இன்னைக்கு எல்லாம் பெரும்பகுதியினரோட பதில் என்னவா இருக்கு அப்படின்னா, நான் இதை கருதி செய்தேன், ஆனா இடையில குறுக்கிட்டு விட்டது அப்படின்னா, தன்னுடைய திட்டத்தினுடைய பின்னடைவை உணராது இந்த களத்தை காரணம் கூறுபவர்கள் தான் பெரும் தோல்வியாளர்களாய் இருக்கின்றனர். சத்தியம் சொல்கிறேன். இந்த சகத்தை நம்ம எந்த விதத்திலும் காரணம் கூறுவதற்கு இல்லை, மறந்து விடாதீர்கள். இது முழுசா சந்தை கடை. இங்கு ஒரு வியாபாரம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அவரவர் தனி வியாபாரத்தில் அவங்க என்ன வியாபாரம் செய்யறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது. ஆனா வியாபாரத்தில் இப்படிதான் சென்று கொண்டிருக்கிறது. ஆமா, அதாவது போர்க்களத்திலையும் நீதி உண்டு, கள தர்மம் அப்படின்னு இருக்கு. எப்படின்னா, எதிரி ஆயுதம் துறந்துட்டாலோ அல்லது புறமுதுகிட்டு ஓடிவிட்டாலோ, களத்தில் அவன் வந்து சாய்ந்து விட்டாலோ அவனை காக்க வேண்டியது அங்கு எதிராளியினுடைய கடமையா இருக்கிறது. ஆமா, அமர்க்களம் அசந்தால் சிரமறுப்பான் எதிரி. அவன் நமக்குள்ளார எவ்வளவு பெரும் தீங்குகளையும் கடும் காயங்களை செய்திருந்தாலும் அவன் புறமுதுகிட்டுட்டாலோ அல்லது ஆயுதம் துறந்துட்டாலோ சரணடைந்து விட்டாலோ அவனை காக்க வேண்டிய பொறுப்பு போரிட்டவனுக்கு இருக்கு. எதற்காக சொல்றோம்னா, அங்கு உயிர் பறிக்கப்படும் போர்க்களத்திலும் சத்தியத்தையும் தர்மத்தையும் கடைபிடித்த வர்க்கம் நம் வர்க்கம். சத்தியம் சொல்கிறேன். அப்ப அங்க உயிர் பறிக்கப்படும் அங்கும் தர்மம் இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு வாழ்வுல என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. வெற்றி ஒன்றே குறியாய் வைத்து அங்கு அல்லது நாம் அடைவது பெறுவது அப்படின்ற ஒன்றை மட்டுமே குறியாய் வைத்து அதன் பேரால எதையும் செய்யலான்ற கூட்டத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சூழ்ந்திருப்பது சூதும் சூழ்ச்சியும் நய வஞ்சகமும் சர்வலாபக சந்தர்ப்பவாதமும் நம்மை சூழ்ந்திருக்கிறது. எவரிடத்தில் இருக்குங்கிறத நம்ம தெரிந்துக்க முடியாது, எவ்வளவு இருக்குன்னு தெரிந்துக்க முடியாது. அங்க அவன் என்ன கருதுறான்னு நமக்கு தெரியாது, என்ன செய்ய போறான்னு தெரியாது. புலியை புலின்னு கண்டுபிடிச்சிடலாம், பசுவை பசுன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதாவது ஆனா இந்த மனித இனத்தை மட்டும் கண்டுகொள்வதற்கு இல்லை. ஏன்னா அவன் சர்வலாப சந்தர்ப்பவாத நடிகனா இருக்கான். அவன் என்ன லாபம் கருதி இருக்கான்னு தெரியாது, எவ்வாறு செயல்படுறான்னு தெரியாது, எந்த இடத்துல உன்னை பிடிப்பான்னு தெரியாது, எந்த இடத்துல உன்னை வீழ்த்துவான்னு தெரியாது, எந்த இடத்துல கச்சிதமா உன்னை முடக்குவான்னு தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் இந்த சமூகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா இங்க 1000 பேதங்கள் இருக்கு. மனிதம் அப்படின்னு ஒன்றை குறித்து இந்த களம் களம் ஆடல. அது ஒன்றை கருதி இருந்தாங்க, குறைந்தபட்ச மனிதாபிமானம் மனசாட்சி அப்படின்னு அவங்களுக்கு இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்வின் நடைமுறைகள்ல சில இலகு இருந்திருக்கும், பொதுநலம் இருந்திருக்கும். ஆனா இன்று அவ்வாறு இல்லவே இல்லை. வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த மனிதர்கள் அந்த வாய்ப்பினை தக்க சமயத்தில் பயன்படுத்திக் கொள்கின்றனர். அது சத்தியத்திற்கு உட்பட்டிருந்தாலும் சரி, அதர்ம வயப்பட்டதா இருந்தாலும் சரி, அவர்களுடைய நோக்கம் அதை அடைவது. அதற்காக எதையும் பேசுவது செய்வது என்று ஆகி போன உலகு இது. அப்ப நம்ம ஒரு திட்டத்தை போடுறோம் அப்படின்னா இந்த மனிதனுடைய மனம்தான் இதுதான் தெரிஞ்சிருச்சு. இவன் எதையும் சிந்திக்க தயாரா இருக்கானே, எதை வேணாலும் செய்திருவான், சிந்திச்சிருவான், தூண்டி விட்டுருவான். இதெல்லாம் இப்படி இருக்கும்போது எல்லா திட்டத்தையுமே நீ போடு, எல்லாத்தையுமே போடு, முழுசா நின்ன இது இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இப்படி ஆயிரும், இல்ல நமக்கு உடன் வந்துகிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும், சாதகமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அங்க சில பிரதேசங்களை கடந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு மனமாற்றம் ஏற்படுவார். அவ்வாறு அது மனமாற்றம் ஏற்பட்டுட்டாருன்னா என்ன பண்றது? அதையும் சிந்தித்து வையுங்கள். இது தோள் மேல கை போட்டு நம்ம உடன் வந்து கொண்டிருக்கும் நண்பன் தானே, உறவு தானே, நம்ம பந்தம் தானே இது அப்படின்லாம் நீங்க எந்த கணக்கையும் போட்டுறாதீங்க. எதுவும் எதிரில் நிற்கும் ஒரு நாள். அப்படி அது எதிரில் வரும்பொழுது அதை எவ்வாறு எதிர்கொள்வது? அதை நீ இங்கேயே முடிச்சிடணும். உன் உடன் வர்றது எல்லாம் உன் கூடயே வரும், உன் திட்டத்தின் கண் தான் செயல்படும் அப்படின்னு நம்ம நினைக்கிறத விட ஒரு பெரிய முட்டாள்தனம் ஒண்ணு கிடையாது.
இதுதான் சத்தியம். யார் வேணாலும் எந்த புத்தில் எந்த பாம்பு யார் அறிவார்? யாரும் அறிய முடியாது. அதனால இது எல்லாம் எதிராக வந்தாலும் இது எவ்வாறு எதிர்கொள்வது அதுக்கு தெரிஞ்சிருக்கணும். என் குருநாதன் தான் கூறுவான், குமரா அங்கு அரியணையில் அமர்ந்திருக்கும் அரசன் அரசன் தான் சிறப்பு. அங்கு மந்திரி, தளபதி, சேவகன், போர் வீரர்கள், இன்னும் சார்புடையவர்கள் இவர்களை ஆள்பவன் மட்டும் இல்லை, அதே களத்தில் அவர்கள் மொத்தமாக எதிராக வந்தாலும் வெல்லும் திறனுடையவன் இந்த அரசன். மறந்து விடாதே குமரா, அந்த ராஜ யுக்திகளை உடையவனாய் அமர்ந்திருப்பான். அப்ப இவர்களெல்லாம் அமர வைத்து போதனை செய்துகிட்டு இருக்கவன் கட்டளை இட்டு கொண்டிருப்பவன் இல்லை. இவனெல்லாம் ஒட்டு மொத்தமா திரண்டு வந்தாலும் அப்போதும் எதிர்கொள்ளும் பெரும் திறனுடையவனாய் இருப்பான். அவன்தான் தலைவன், வன் தலைவுடை தலைவன். அவன் சாயவே மாட்டான். சிரம் அருந்து கீழே விழுந்தாலும் அவனோட நெஞ்சிரும் குறையவே குறையாது. வைராக்கியத்தின் பெயரால் தன்னை நிலைநிறுத்தி வைத்திருப்பான். இறுதி வரை உறுதியாய் இருப்பவன் தான் தலைவன். அப்ப ராஜ லட்சணம் அது. சர்வாதிகார போக்குடைய சாத்விக நிலைப்பாடுடைய சத்தியன் தலைவன் கான் குமரா. அவனோட போக்குல பெரும் போக்கு இருக்கும், சர்வாதிகார போக்கு மாதிரியே தெரியும். ஏன்னா இது காட்டாற்று பெருவெள்ளம், ஏன்னா இது பிரம்மாண்டம். சாத்விக நிலைப்பாடுடைய சாத்விகமான நிலைப்பாடு மட்டும்தான் அவன் எடுப்பான். போக்கு அப்படி இருக்கும், நிலைப்பாடு சாத்விகமா இருக்கும். தன்னிலையில் அவன் சத்தியனாய் சுத்த சத்தியனாய் இருப்பான். அப்ப அவையில இருக்கவங்க நமக்கு ஆட்பட்டு செயல்படும் பொழுதும் கட்டளையிடத்தக்க அரசன் அவர்கள் எதிரடையா வரும் பொழுது அவர்களை வெல்லும் திறனுடையவன் தான் அரசன். வேஷம் கட்டிட்டு இன்னைக்கு வந்து தானே தனக்கு பகைவனா உட்கார்ந்து இருக்கவங்க தலைவன் இல்லை. அதெல்லாம் கடந்த காலங்கள் சொல்லிட்டு ஆற்றலுடைய ரதர்கள் அங்க அசராத வஜ்ர மனம் படைத்தவர்கள், வஜ்ர தேகிகள் வாழ்ந்த தேசம் நம் தேசம். அப்ப ஒண்ணு ஒண்ணு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா முழுசா சிந்திச்சிருங்க. இது எல்லாமே நமக்கு உடன்பட்டு வரும், இதெல்லாம் துணை வரும் அப்படின்னு யாரையும் நினைக்காதீங்க, எப்போதும் நினைக்காதீங்க. ஏன்னா இந்த உலகத்தினோட வரலாறை பாருங்களேன், யாராலும் யாருக்கும் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கும், யாராலும் யாருக்கும் அழிவு ஏற்பட்டிருக்கும். என் தாய் தந்தை அப்படின்னா அதை அப்படியே பார்க்கறதுக்கு இல்லை. இவங்க பிள்ளைகள், இவங்க நட்பு, இவங்க உறவுகள், அவன் எதிராளி, அவன் வில்லன் அப்படிலாம் கிடையாது. யாராலும் எதற்கும் இதெல்லாம் முன்மாதிரியா இங்க நடந்துருச்சு. அப்ப எதுவும் மாறும், எப்படியும் மாறும். அப்ப அதற்கும் நம்மளை தயார் செய்து வைத்துக்கணும்னு சொல்றேன். திட்டம், உள் திட்டம், கிளை திட்டம் எல்லாத்தையும் தாண்டி உனக்கு மட்டுமே தெரிந்த ஆழ்நிலை திட்டம். இப்படி இதன் பெயரால நீ கட்டப்பட்டு இருக்க வேண்டும். ஆமா, அந்த வனம் அளிப்பதற்காக உங்களுக்கு 6 மணி நேரம் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆமா, எல்லாத்துக்கும் மழுங்கின கோடாலியும் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இங்கதான் தத்துவம் இருக்கு. அங்க போறவங்க எல்லாம் மழுங்கின கோடாலியை வைத்துட்டு அது பாட்டுக்கு தீவிரமா தன்னுடைய உடல் திறனை அங்க மரத்தை வெட்டி விரயம் செய்து கொண்டிருக்கின்றனர். அறிவுடையவன் அதில் சரிபகுதி நேரம் அந்த மலங்களை சரி செய்கிறான், கூத்திட்டுகிறான். ஆனா அந்த உலகம் இறங்கி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆமா, அந்த கூர்த்தீட்டுறது அப்படிங்கிறதான் இவனுக்கும் அதே நேரம் தான் அளிக்கப்பட்டிருக்கு, அவனுக்கும் அதே நேரம் தான் அளிக்கப்பட்டிருக்கு. வழங்கப்பட்ட ஆயுதம் மழுங்கி போயிருக்கு. ஆனா தீவிரத்துல இந்த உலகம் போய் மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நிஜம் அது இல்லை, அங்கு மழுங்கி போயிருக்கிறது கூராக்கப்பட வேண்டும். ஆமா, அப்படின்னா இவங்களுடைய வேலையை குறைச்சிரும், அழுத்தத்தை குறைச்சிரும், உளைச்சலை குறைச்சிரும், களைப்பை குறைச்சிரும். நம்ம செய்யற செயல் அங்கு 100% செயலாக்கப்படும். விதைத்த விதைப்புகள் அங்கு 99% விளைச்சலாக்கப்படும். நம்ம அந்த உழைப்பினுடைய பெரும் பலனை கருதி நம்ம முன்னாடி செய்ய வேண்டிய பல யுக்திகள் இருக்கிறது. யூகத்திற்கு அகப்படா யுகம் இது, மறந்து விடாதீர்கள். யூகமே பண்ண முடியாது இந்த யுகத்தை. அப்ப அதை வெல்லணும் அப்படின்னா 100% நீ வியூகம் வகுத்தே ஆக வேண்டும். மிக மிக சாதாரணமான விஷயத்தை கூட சொல்றேன். தெளிவான திட்டம், திடமான நெஞ்சம், அவன் சகல காரியங்களையும் அனுகூலம் செய்கிறான். சத்தியம் சொல்கிறேன். ஆமா, ஏன்னா இந்த உலகத்தோட பிரச்சனை என்னன்னா, நல்லா சிந்திப்பாங்க, சிறப்பாகவே சிந்திச்சிருவாங்க, சிந்திச்சு ஒரு திட்டமிட்டுருவாங்க. எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பதிலுக்கு அங்க போய் எண்ணிட்டு இருப்பாங்க. அந்த எண்ணத்தை தாண்டி, திட்டத்தை தாண்டி அங்க செயலாக்கணும் வந்துருச்சுன்னா அந்த எண்ணம் பகை. அங்கு செயல் வீரன் தான் தேவைப்படுவான். எதையும் எண்ணாதவன், அங்கு கர்ம யோகியாய் தன்னை கள்ளத்தில் நிலைநிறுத்தி வைத்திருப்பவன். அங்கு சகலமும் பகைதான், செயல் மட்டும்தான் உறவு, மற்றதெல்லாம் பகை. சீரிய செயல் அது மட்டும்தான்.
அப்ப முன்னாடி சிந்திக்க வேண்டியதை சிந்திக்க மாட்டாங்க, இறங்குனதுக்கு அப்புறமேட்டுக்கு சிந்திப்பாங்க. ஆமா, நீர் அருந்தும் பொழுது சுவாசிக்க முடியாது, சுவாசிக்கும் போது நீர் அருந்த முடியாது. ரெண்டையும் ஏக காலத்துல செய்தா மழலை என்று அனைத்து உயிருக்கும் உயிராபத்து ஏற்படும். அப்ப இருக்கு. அப்ப நம்ம திட்டமிடல நம்மளோட புத்திக்கு எல்லை வரைக்கும் சில திட்டங்களை இட்டாச்சு அப்படின்னா, இறங்கியாச்சு அப்படின்னா, அதுல சில குறைபாடுகள் இருந்தாலும் சரி, நீ தீவிர செயலனாக இருந்து விட்டு போ, பார்த்துக்கலாம். எதற்காகவும் சிந்திச்சிடக்கூடாது. இன்னைக்கு உலகத்தோட பிரச்சனை ஆகுமா? சிந்தனைவாதி எந்த இடத்துல திட்டமிடும் பொழுதுதான் சிந்தனைவாதி. இங்கு செயல் களத்திற்கு சிந்தனைவாதி பகை. மறந்து விடாதீர்கள் என் மாணிக்கங்களே. நம்மளோட பிரச்சனை என்னன்னா இதுதான், எந்த நேரமுமே மன அமைச்சல்ல சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது தான். செயலின் வேலையில் சிந்திக்காதீர்கள். அங்கு கர்மத்தையே, உங்களுடைய சமர்ப்பணத்தையே, அந்த குறிக்கோளிலே குறியா செயல்பட பழகுங்கள். வேற என்ன இருக்கு இங்க சொல்றது? பெரும்பகுதியான மனிதர்கள் தோற்று விடுகின்றனர். எல்லா திறனும் இருக்கு, எல்லாம் இருக்கு, எல்லாருக்கும் எல்லாம் இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு. அது சரியான சமயத்தில் வெளிப்படுத்துபவர் யார்? தன்மேல் சந்தேகத்தோட, குழப்பத்தோட, சலனத்தோட, சபலத்தோட தோல்வி அடைந்து விடுகின்றவர்களா பெரும்பகுதியினர் இருக்கின்றனர். அதனால இங்க வலுவாக எண்ணுங்கள், சீரிய சிந்தையில் இருங்கள், அதே மாதிரி வலுவான செயலிலும் நிலைத்திருங்கள். அப்பொழுது எண்ணத்தை தவிர்த்து விடுங்கள். நம்ம வியூகம் வகுத்துட்டு தான் யுகம் புகணும். ஏன்னா அது யூகம் தப்பினதா இருக்கு. மறந்து விடாதீர்கள் மாணிக்கங்களே. உறுதியாக எண்ணுங்கள், இறுதி வரை களமாடுங்கள். வெற்றி உங்கள் காலுக்கு கீழ். சத்தியம் சொல்கிறேன். எந்த வாழ்வா இருந்தாலும் சரி, இல்லற வாழ்வாயினும் சரி, துறவற வாழ்வாயினும் சரி, எச்செயலுக்கும் இது ஒரே ஒரு சாவிதான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம மனவயப்பட்டவராக இருக்கும். மனத்தின் பெயரால் அறியப்படுவதால் இவன் மன. இந்த மனத்தினுடைய தன்மை நிலவினுடைய தன்மை போல ஒரு கணம் இருந்தது ஒரு கணத்துல இருக்காது. அப்படியே இந்த சுழற்சியிலே இருப்பான். எண்ணிட்டு இவன் திரும்பி பார்க்கும்போது அது ஒரு கணம் நகர்ந்திருக்கும். ஆனா அவன் இந்த கணத்திலேயே இந்த நாள் தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்குன்னே கனவுல இருப்பாரு. ஒரு கணம் ஒரு கணத்தோட பொருந்தாது. நம்ம வாழ்வு அமைக்கப்பட்டிருக்கிறது கணச்சரம். இதெல்லாம் மொத்தமா திட்டமிட்டு நமக்கு வாழ்வென காட்டப்படுறது தான் மிகப்பெரிய உண்மையே.
இதெல்லாம் ஒவ்வொரு கணமும் வேற வேற இப்படி நமக்கு காட்டப்படுது. ஆனா நிஜம் அது கிடையாது. கணம்தான் உனக்கு சொந்தம். கணக்குழி நீ, தினக்கூலி இல்லை. அப்ப இந்த கணம்தான்றதை உறுதி செய்துட்டு அந்த கணத்தை நீ திடமா உறுதியா அதுல நிலைத்து பழகிட்டா போதுமானது. இது அப்படியே அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு, மணி கணக்குல ஓடிக்கிட்டு இருக்கு, நாள் கணக்குல ஓடிக்கிட்டு இருக்கு, வருஷ கணக்குல ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. கணம் வந்தாய், கணம் முடிந்து போவாய், கணம் வாழ்கிறாய். அதனால இந்த கணத்தை உறுதி செய்து இந்த கணத்துக்குள்ளார நீங்கள் உங்கள் தேகத்தோட மனம், புத்தி, சொல், செயல் எல்லாம் அங்கிருந்து அங்கு கண்டு செயலாற்றுங்கள். நிறைய தோல்விகள் என்ன நடக்குது அப்படின்னா, காணாம அந்த களத்தை சாதாரணமா நினைக்கிறதுனால, உதாசீனமா நினைக்கிறதுனாலதான், தன்னை பெருசா நினைச்சுக்கிறதுனாலதான். நீ கடைசி களத்தை, நீ எல்லா களத்தையும் வென்று விட்டாய். கடைசி களம் இருக்கு, அந்த களத்துல நீ களமாட தயாராகி விட்டாய். ஆனாலும் உன் மனதில் அந்த முதல் களத்தை சந்தித்தப்ப இருந்தது பாரு, அந்த எண்ண அழுத்தத்தோடு வீரியத்தோடு களமாட வேண்டும். நீ இது வரைக்கும் எதையுமே சந்திக்கல, எதையுமே வெல்லல. ஒரே ஒரு களம், இந்த களம் தான், அவ்வளவுதான். இந்த மனநிலைப்பாட்டுல எந்த நாளும் இருக்கணும், எந்த களத்திற்கும் இருக்கணும். இப்படி உன்னை நீயே வடிவமைத்துக் கொள். வெற்றி தோல்விங்கிறது ஏமாற்று வேலை. சத் கர்மம் மட்டும்தான் இங்கு சாத்திய வெற்றி என்பதை மறந்து விடாதீர்கள். நம்ம இங்கு யார்கிட்டையும் போராட வரல, பொறாமப்பட வரல. பொறாமை உடையவன் உறங்க போவதே இல்லை. அவனை விட ஒரு பாவப்பட்டவன் எவனுமே கிடையாதுன்னு சொல்றேன். எதையுமே அவனால் ஏத்துக்க முடியாது. யாருடைய வளர்ச்சியும் வெற்றியுமே அவனால் ஏத்துக்க முடியாது. ஏன்னா அவன் தோல்வியாளன், அவன் கடுமையான மன வீழ்ச்சி அடைந்தவன். அப்ப அவனால சில விஷயங்களை ஏத்துக்க முடியாது. பொறாமைங்கிறது நம்ம மனசுக்குள்ள இருக்க ஒரு ஓட்டை. ஏன்னா காரியத்தை கெடுக்கிறது அது நஞ்சு, அது உன் காரியத்தை கெடுத்துரும். வஞ்சக எண்ணம், நஞ்சுட எண்ணம் உன்னுடைய கர்மத்தினுடைய தீவிரத்தை வீரியத்தை வீழ்த்தி விடும். ஏன்னா அது அப்படி குறுக்கு சால் ஓட்டுறதுலயே கவனம் செலுத்திட்டு இருக்கோம். எந்த உத்தமமானதையும் உதாசீனப்படுத்துறோம், எந்த உதாசீனத்திற்குரியதையும் உத்தமமானதுங்கிறது சாட்சியும் சொல்லிடும். அது என்ன மனநிலையில இருக்குன்னே தெரியாது. இந்த கள மனிதர்களுடைய விமர்சனத்திற்காக உங்களுடைய கர்மத்தின் தீவிரத்தை குறைத்துக் கொள்ளாதீர்கள். அவர்களிடத்து ஒரு ஓரமாக வைங்க. ஏன்னா இந்த நேரம் நீ சரியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாய், கச்சிதமா செயல்பட்டு இருக்க, வீரியமா செயல்பட்டு இருக்க. உன்னுடைய இந்த தீவிரத்தை இந்த உலகம் கெடுத்துக்கிட்டு இருக்கு.
தூற்றுதல்னாலையும் போற்றுதல்னாலையும் இன்னும் எப்படி எப்படியோ, ஏன்னா இது ரெண்டுமே கெடுக்கும் நம்மள. தூற்றுதலும் கெடுக்கும், போற்றுதலும் கெடுக்கும். நல்லா பாருங்களேன், கடும் சோகம் உறக்கம் கெடுக்கும், கடும் இன்பமும் உறக்கத்தை கெடுக்கும். கடும் சோகம் கண்ணில் நீர் வர வைக்கும், கடும் இன்பமும் கண்ணில் நீர் வர வைக்கும். இது என்ன போய் விதி? இது மானங்கெட்ட விதி. ரெண்டையுமே எடுத்து ஒரு ஓரமா வச்சிருங்க. அதனால முழுசா சிந்திங்க. நில் கவனி செல்லாம் இல்லை, நில் 100% கவனி வெல். 100% கவனிங்க. ஒருத்தவங்க பேசுறாங்க, அங்க களத்துல சில சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. கேட்கறப்ப முழுசா கேளுங்க, உங்க கருத்தை அறுத்துட்டு கேளுங்க. ஒரு அன்னை வந்து குழந்தையிடம் பேசிட்டு இருக்கும்போது அந்த குழந்தையை பார்த்தீங்கன்னா தெரியும், முழுசா அங்கீகரிக்கும், முழுசா ஏற்றுக்கும். என்னமோ கேட்கறதுக்கு தான் பிறந்திருக்க மாதிரி அந்த குழந்தை அமர்ந்திருக்கும். அந்த மாதிரி யார் சொல்லையும் கேளுங்க, முழுசா கேளுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. உள்ள நமக்கு புத்தி இருக்கு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இது நம்ம ரெண்டு கண்ணு தரஸ். ஏன்னா நீங்க கேட்கணும், காணும் பொழுது முழுசா காணுங்க, ஆழ்ந்து காணுங்கள், அகண்டு காணுங்கள், நுண்ணியமா காணுங்க, ஞான வேல் போல காணுங்க. அவ்வளவுதான். அதுக்கு அடுத்தது அதே போல களமாடுங்கள். வெற்றி தோல்வி பத்தி கவலைப்படாதீங்க. அந்த பார்வையாளனுக்கும் களத்துல தோக்குறவனுக்கும் நிறைய இருக்கு. இந்த வாழ்வினுடைய வெற்றிங்கிறது களமாடினது தான் வெற்றி. வேடிக்கை பார்த்தவங்களாம் வெற்றியாளன். ஏன்னா அவங்க தான் இங்கே சாட்சி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவர்களை தள்ளி வையுங்க. அவர்களுக்கு என்ன தெரியும்? செய்ய தெரிந்தவன் செய்கிறான், செய்ய தெரியாதவன் போதிப்பான். சீரிய செயலை பார்த்துட்டான் அப்படின்னா அவன் எதிரடையா சொல்லுவான். ஏன்னா அவன் ஆள் மனதுல பொறாம இருக்கு, பாவம் அது. அந்த அவர்களுடைய மனமாற்றத்திற்காக இறைவனிடம் வேண்டுங்க. ஆமா, அதனால இந்த உலகத்தை பத்தி கண்டுக்காதீங்க. அவங்களுடைய தூற்றுதல் போற்றுதல் கவனம் செலுத்திடாதீங்க. தூற்றுதல் போற்றுதல் ரெண்டுமே உன் காரியத்தை கெடுத்துருன்றதை மறந்துடாத. ரெண்டுமே உன்னை கெடுத்துரும்.
உன்னை தூற்றுதல் அப்படிங்கிறது உன்னை பலம் இழக்க வச்சிரும் மனோ ரீதியா. போற்றுதல்ங்கிறது உனக்கு செருக்கு வர வச்சிரும். உனக்கு செருக்கு வந்துட்டா நீ கண்டிப்பா சறுக்கிடுவ. அதே போல உனக்கு சந்தேகம் குழப்பம் வந்துருச்சுனாலும் நீ சறுக்கிடுவ. அப்ப நீங்க இதை எதிர்பார்க்காதீங்க. இதை 100% விலக்கி வைக்க பழகுங்கள், வெறுத்து பழகுங்கள். இதெல்லாம் நமக்கு காரியத்திற்கு வேக தடைகள் போல. அதெல்லாம் எப்படியாவது ஒருத்தன் ஹித சத்ரு, ஹிதமான எதிரி, ஒருத்தன் ரௌத்ர சத்ரு, அவன் துன்பம் தரும் எதிரி. ஆனா இவன் ரெண்டு பேருமே எதிரி தான். அப்ப களமாடுபவர்கள் இவர்களிடத்துல விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா நம்ம இயல்பாவே போற்றுதலுக்கு மயங்குகின்றவர்களா இருக்கும். அதே போல தூற்றுபவர்களுக்கு இங்க மனம் கலங்குகின்றவர்களா இருக்கும். இந்த சுபாவத்தை கடந்துருங்க, 100% என்றும் கடந்துருங்க. இதெல்லாம் பொருள்படுத்தவே படுத்தாதீங்க. நீ அதி அற்புதமானவன், உனக்கு நிகரானவனே இந்த மண்ணில் செய்யப்படவில்லை. அவங்க வருவாங்க, அவன் வருவான், இவன் வருவான், இந்த இவங்க வந்து மீட்பாங்க. யாரும் யாரையும் மீட்க முடியாது. நீ தான் உன்னை மீட்க முடியும். நீ தான் சாதனையாளன் ஆக முடியும். அதுக்கு நீ இங்க கற்றுக்கொள்வதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள், நிறைய கல்விகள் இருக்கு. அவங்கெல்லாம் நல்ல நூல்கள் போல, நல்ல புத்தகங்கள் போல, அவ்வளவுதான். ஆனா அவர்கள் இல்லை, நீ அவர்களிலிருந்தெல்லாம் நீ கிரகித்து நீ ஒரு புதுவிதமான ஒரு சாதனையாளனை, சரித்திர சிறப்பு மிக்கவனே உனக்குள் நீயே செய். முடிவான வெற்றி என்பது தன்னை அடைதலா இருக்கிறது. மறந்து விடாதீர்கள். அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, அதை உங்க சுபாவம் ஆக்கிக்கிங்க. நுண்ணறிவை வெளிப்படை செய்யுங்க. உடல் அமர்ந்திருக்கீங்க, அசை முன் யோசிங்க, அடி எடுத்து வைக்கும் முன் யோசிங்க. விரல் நுனியில் இருக்கட்டும் உங்கள் அறிவு, விரல் நுனியில் இருக்கட்டும். உங்க அசையும் முன் அதை யோசிச்சு நீங்க அசைய தொடங்கிட்டீங்க, உங்களுக்கு பல உண்மைகள் புரியும். நம்ம இச்சையுடைய செயல்கள் செய்பவரா கருதிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம இடத்துல அனிச்சை செயல் ஒன்று விழி மூடி விழி திறந்து நிகழ்ந்துகிட்டே இருக்கு. ஆனா அது அறிவுறுத்துறதே கிடையாது. அது நேரடியா நம்ம உயிரினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, இதயம் துடிப்பதை போல. அப்ப அனிச்சை செயல்ல நம்ம பூட்டப்பட்டிருக்கோம்.
இதை தெரிஞ்சுக்கணும். நமக்குள்ளார செயல்படுற மாதிரியே காட்டிக்கிட்டு இருக்க நமக்குள்ளார இருக்க ஒரு அக சோம்பன் ஒருத்தன் இருக்கான். ஆமா, இந்த வார்த்தைகளை மாத்தி மாத்தி போட்டிருந்தாங்க அப்படின்னா, சக்கரவர்த்தி அப்படின்னா அந்த வார்த்தைகளை மாத்தி போட்டிருந்தா கூட இவர் படிச்சிருவார். ஆனா அங்க எழுத்துக்கள் மாற்றப்பட்டிருக்கும். ஆமா, அப்ப அதை பார்த்தோன்னே இவர் அதை யூகிச்சிருவாரு. அந்த யூகிக்கிறார் பாருங்க, அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் உள்ள ஒரு பிரதி யந்திரம் வச்சிருக்கவர். இந்த வார்த்தையை முழுசா கிரகிச்சு அங்க பிரதி எடுத்து வைத்திருப்பார். சக்கரவர்த்தின்னு உன்னை படிக்கிறதுக்கு பதிலா அவர் உள்ள இருந்து ஒரு தாளை எடுத்து நீட்டிடுவார். ஆனா நீ சரியா சொல்லிட்டதா நீ நினைச்சுக்கிட்டு இருப்ப, நீ உழைத்திருக்க மாட்டாய். பல நாளுக்கு முன்னாடி அது எடுத்த பிரதியை தான் எடுத்து கொடுக்கும். இப்படிதான் பெரும்பகுதி மனிதர்கள் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு எழுத்திலும் நீங்கள் நிற்க வேண்டும், ஒவ்வொரு சொல்லிலும் நீங்கள் இருக்க வேண்டும், ஒவ்வொரு சொல் பொருளிலும் நீங்கள் இருக்க வேண்டும். மறந்து விடாதீர்கள் என் மாணிக்கங்களே. ஆமா, தன்னை வெல்றது தன்னை அடையிறது தான் இங்க முடிவான வெற்றி, இறுதியான வெற்றி. மத்ததெல்லாமே தூசென கருதுங்கள். மத்ததெல்லாம் தூசுன்னு சொல்றேன், அதெல்லாம் எதுவும் பெரிதே கிடையாதுன்னு சொல்றேன். ஆம் செல்வங்களே, அதனால திடமா சிந்திங்க, திடமா கவனிங்க, ஒரு திடமான வெற்றியை அடையுங்கள். சிவமங்கலம்.